முத்தூஸ் மருத்துவ குழுமத்தின் உயிர் காக்கும் ஏசிடி அக்யூட் கேர் டீம் திட்டம் துவக்கம். போலீஸ் கமிஷனர் துவக்கி வைத்தார். கோவை டாக்டர் முத்தூஸ் மருத்துவமனை குழுமம் சார்பில் அவசர சிகிச்சை முக்கியத்துவத்தை பொது மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பல நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக கடந்த ஞாயிற்று கிழமை வாக்கத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து நேற்று மாலை கோவை சரவணம்பட்டியில் உள்ள முத்தூஸ் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை முன்பு ஏசிடி என்ற அக்யூட் கேர் டீம் அவசர சிகிச்சை திட்ட துவக்க விழா நடைபெற்றது. விழாவிற்கு டாக்டர் முத்தூஸ் மருத்துவமனை சேர்மன் டாக்டர் முத்து சரவணகுமார் தலைமை வகித்தார். நிர்வாக இயக்குனர் டாக்டர் பிரேமா, இணை இயக்குனர் செல்வகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு ஏசிடி அவசர சிகிச்சை திட்டத்தை துவக்கி வைத்தார். முன்னதாக மாரடைப்பு ஏற்பட்டால் ஒருவரை எப்படி காப்பாற்றுவது, விபத்து ஏற்பட்டால் அவரை எப்படி மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்வது, அதில் ஏசிடி குழுவினர் எப்படி செயல்படுவார்கள் என தத்ரூபமாக செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. மாநகர போலீஸ் கமிஷனர் பாலகிருஷ்ணன் பேசும்போது, கோவை மாநகரில் முதன்முறையாக ஏசிடி அக்யூட் கேர் டீம் என்ற பெயரில் அவசர சிகிச்சை திட்டத்தை நேரடியாக சென்று வழங்க முத்தூஸ் மருத்துவமனை சார்பில் துவக்கப்பட்டிருப்பது பாராட்டுக்குரியது. லண்டனில் உயிர்காக்கும் சிகிச்சை அளிக்கும் மருத்துவர்கள் அவசரமாக மருத்துவமனைக்கு செல்லும் போது போக்குவரத்து காவலர்கள் ஆம்புலன்ஸுக்கு எப்படி வழிவிடுவது போல ஏற்பாடு செய்கிறார்களோ அதே போல மருத்துவர்களுக்கும் செய்து கொடுக்கிறார்கள். அது போன்றதொரு திட்டத்தை செயல்படுத்த காவல்துறை சார்பில் திட்டமிடப்பட்டுள்ளது என்றார். விழாவில் டாக்டர் முத்து சரவணகுமார் பேசும்போது மாரடைப்பு, விபத்து, வலிப்பு, பாம்பு கடித்தல், இயற்கை பேரிடர் உள்ளிட்ட சூழல்களில் கோல்டன் ஹவர் என்று சொல்லப்படும் குறிப்பிட்ட நேரத்தில் ஆப் குழுவினர் உடனடியாக அங்கு சென்று அந்த இடத்திலேயே அவர்கள் உயிரை காப்பாற்றி மருத்துவமனையில் அனுமதிக்க தேவையான அனைத்து வசதிகளையும் செய்வார்கள். இதன் மூலம் உயிரிழப்பு என்பது முழுமையாக தவிர்க்கப்படக்கூடும் என்றார். 1000த்திற்கும் மேற்பட்ட சமூக சேவையில் ஆர்வம் உள்ள தன்னார்வலர்களுக்கு PLS என்ற பேசிக் லைஃப் சப்போர்ட் எனப்படும் அடிப்படை உயிர் காக்கும் சிகிச்சைக்கான பயிற்சி அளிக்கப்பட்டது.
வருடா வருடம் விபத்துக்கள் குறைந்து கொண்டு வந்தாலும் எமர்ஜென்சி கேர் அப்படிங்கிறது, அவசர சிகிச்சை அப்படிங்கிறது இன்னைக்கு தேவை அதிகமாகிக் கொண்டே வருகின்றது. வீட்டில் இருக்கும்போது இல்லை வெளியில் பயணிக்கும் போது யாருக்காவது ஒரு சின்ன ரோடு சார்ந்த விபத்துக்களோ அல்லது உடல் ரீதியான அவசர தேவையோ ஏற்படும் போது பொதுவாக உடனடியாக ஆம்புலன்ஸ்க்கு தகவல் கொடுத்து ஆம்புலன்ஸு எங்கிருந்து இருக்கிற இடத்துல இருந்து அந்த எந்த இடத்துல பேஷண்ட் இருக்கிறாங்களோ அங்கே வந்து அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் அதுக்கப்புறமா சிகிச்சையை ஆரம்பிக்கிறதுக்கு பதிலாக எல்லாமே ரெடியா, அதாவது எந்த இடத்துல சிகிச்சை தேவையோ அந்த இடத்துல அந்த டீம், அக்யூட் கேர் டீம் போய் அங்கே போய் அங்கு தேவையான உடனடியான சிகிச்சைகளை எல்லாம் கொடுத்து, அதே நேரத்தில் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஹாஸ்பிட்டலில் எல்லா தேவைகளையும் தயார் நிலையில் வைக்கக்கூடிய அளவிற்கு கம்யூனிகேஷன், செய்தி தொடர்பு பண்ணி உடனடியாக பேஷண்டோட அந்த பாதிக்கப்பட்டவருடைய உடலை உடனடியாக நாம் சரி செய்து உயிர் பிழைக்க வைக்கக்கூடிய இந்த உன்னதமான செயலைத்தான் இந்த ஏசிடி செய்ய இருக்கின்றது.
வணக்கம். இன்றைய தினம் முத்தூஸ் மருத்துவமனை சரவணம்பட்டி, இட்ஸ் ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை. அந்த முத்தூஸ் மருத்துவமனை சார்பாக ஆக்ட் என்று சொல்லக்கூடிய அக்யூட் கேர் டீம். இது என்னன்னா ஒரு உயிர்காக்கும் சிகிச்சை. ஒருத்தர் வந்து திடீர்னு ஒரு எமர்ஜென்சி, லைஃப் த்ரெட்னிங் ஒரு எமர்ஜென்சினா அவங்க உயிரை காப்பாத்துறதுக்காக ஒரு டாக்டர்ஸ் டீம் அந்த மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் உபகரணங்களோட போய் அவங்க எந்த இடத்துல அந்த எமர்ஜென்சி நடக்குதோ அதே இடத்துல போய் உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிறத ஆக்ட். இது வந்து கோவையிலே முதல் முறையாக நம்ம மருத்துவமனையில இதை சிறப்பாக செய்யணும்னு நினைச்சோம். இன்னைக்கு வந்து வேர்ல்டு எமர்ஜென்சி டே. இந்த வேர்ல்டு எமர்ஜென்சி டே செலிப்ரேஷன் அன்னைக்கு இந்த ஆக்ட்னு சொல்லக்கூடிய இந்த திட்டத்தை நம்ம ஹாஸ்பிட்டல் துவங்கி வச்சிருக்கோம். அதுக்கு வந்து நம்ம மாநகர ஆணையர் திரு பாலகிருஷ்ணன், ஹானரபிள் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து இந்த ஆக்டை எங்களுக்கு இனாகரேட் பண்ணி வச்சது ரொம்ப பெருமையாக கருதுறோம். இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டாக்டர்ஸ் டீமும் மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸோட ஈவன் ஒரு பாக்ஸ் இருக்கும், அதுல வந்து எல்லா லைஃப் சேவிங் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கும். சம்டைம்ஸ் காரோ ஆம்புலன்ஸோ ரீச் ஆகாத இடத்துக்கு கூட டூ வீலர்ல போய் உடனே அவங்கள உயிரை காப்பாத்திடுவாங்க. அந்த டீம் ரொம்ப அதை வந்து எப்படி செய்ய போறோங்கிறத லைவா செய்முறை விளக்கமும் செஞ்சு காமிச்சாங்க. இன்னைக்கு ரோட்லயே மூணு தடவை செஞ்சு காமிச்சாங்க. ஒருத்தர் வந்து மயக்கம் போட்டோம்னா என்ன செய்யணும்னு, பிளஸ் ஒருத்தர் வந்து திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்தோ கார்டியாக் அரெஸ்ட் ஆனா எப்படி காப்பாற்றணும்னு செய்முறை விளக்கத்தை ரொம்ப தத்ரூபமா சொன்னாங்க. அதை நம்ம கமிஷனர் சாரே வந்து பார்த்துட்டு ரொம்ப வியந்து பாராட்டினாரு. இது ரொம்ப எங்களுக்கு பெருமையா இருக்கு. இந்த உயிர்காக்கும் சிகிச்சையை இந்த சரவணம்பட்டி சரகத்துல உள்ள எல்லா மக்களுக்கும் இது ரீச் ஆகணுங்கிறது எங்களோட எய்ம். எங்க மக்களை காப்பாற்றுறது தான் எங்களோட மருத்துவமனை. ஸோ மக்களுக்காக மக்களோடு என்று முத்தூஸ் மருத்துவமனை போராடும் என்பதை உறுதியளிக்கிறேன்.